தமிழ் சுருக்கெழுத்து இளநிலை ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி மூன்று. கமெண்ட்ஸ். மதிப்பிற்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர்களே, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் முதல் கூட்டத்தொடரில் உங்களிடையே உரையாற்றுவதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது உளம் கனிந்த புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக மக்கள் அனைவருக்கும் நல்வாய்ப்புகளையும் மேம்பட்ட வாழ்க்கை தரத்தையும் அனைத்து வளங்களையும் இந்த புத்தாண்டு அளிக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். நமது மாநிலம் தொடர்ந்து தண்ணீர் பற்றாக்குறை உடைய மாநிலமாக அமைந்துள்ளது. எனவே அதிக அளவில் நீர் தேவைப்படும் பயிர்களுக்கு பதிலாக குறைந்த அளவு நீர் மட்டுமே தேவைப்படும் வணிகப் பயிர்களை பயிரிட செய்வதற்கும், தோட்டக்கலையை மேம்படுத்துவதற்கும், மூலிகை செடிகளை பயிரிட செய்வதற்கும் தேவையான முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதிக அளவு நீரை பயன்படுத்தும் போக்கிலிருந்து உழவர்களை காத்து அவர்களுக்கு வருமானம் ஈட்டுவதற்கு வகை செய்வதன் மூலம் பருவமழையின் போக்கினால் விவசாயிகளுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்களை தவிர்ப்பது இதன் முக்கிய நோக்கமாகும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வகுப்பைச் சேர்ந்த பெண்களுக்கு பட்ட மேற்படிப்பு வரை இலவச கல்வி அளிக்க அரசு தான் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளது.
மேலும் பதினோராம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு பயிலும் மாணவிகளுக்கு இலவச மிதிவண்டி வழங்கும் திட்டம் அனைவரின் பாராட்டையும் பெற்றுள்ளது என்பது பெரும் மன நிறைவை அளிக்கிறது. திருக்கோயில்களில் பக்தர்களுக்கு இலவசமாக மதிய உணவு வழங்குவதை நோக்கமாக கொண்டு தொடங்கி வைக்கப்பட்ட அன்னதான திட்டம் மக்களால் பெரிதும் பாராட்டப் பெற்றுள்ளது. இத்திட்டத்தை மேலும் பல திருக்கோயில்களுக்கு படிப்படியாக நீட்டிக்க இந்த அரசு திட்டமிட்டு வருகிறது. இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் சுற்றுலாத்துறை வளர்ச்சிக்கு தனி கவனம் செலுத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கிய சுற்றுலா தலங்களில் தகுந்த அடிப்படை வசதிகள் செய்தல் மற்றும் நிலையான விளம்பர உத்திகளை கையாளுதல் போன்றவற்றில் கவனம் செலுத்தி சுற்றுலா தொழில் மேம்படுத்தப்படும் என்ற உறுதியை நான் அளிக்கின்றேன். இம்மாநில மக்களின் நலனுக்காக பணியாற்றுகின்ற உங்கள் அனைவருக்கும் என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சி பெரியார் சாலையில் உள்ள லட்சுமி புத்தக விற்பனை நிலைய உரிமையாளர் சென்னை பிராட்வேயில் உள்ள புதுமை புத்தக வெளியீட்டு நிறுவன உரிமையாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், வணக்கம். நாங்கள் புதிதாக புத்தக விற்பனை நிலையத்தை திருச்சியில் வாடிக்கையாளர்களின் வசதிக்காக தொடங்கி இருக்கின்றோம்.
தாங்கள் வரலாற்றுக் காவியங்கள், சமூக நாவல்கள், ஆன்மீக நூல்கள் மற்றும் சிறுகதை தொகுப்புகள் ஆகியவற்றை அச்சிட்டு வெளியிட்டு வருவதாக நாங்கள் அறிகிறோம். மேலும் இளைஞர்கள் எழுதும் புதுக்கவிதை தொகுப்பினையும் தாங்கள் அச்சிட்டு வெளியிட்டு வருவதாக அறிகிறோம். மேலும் தென் தமிழகத்திற்கு தங்கள் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ முகவராக எங்களை நியமிக்க முடியுமா என்றும் அறிய விரும்புகிறோம். தாங்கள் வெளியிட்டு வரும் பதிப்புகளுக்கான விலைப்பட்டியலையும் அவை மீது அளிக்கும் தள்ளுபடி தொகை குறித்தும் விவரம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள ஸ்டாப்.